விக்ரமாதித்த கதை. கதை 89. கதை தொடர்கிறது. 32வது ஞான பிரகாசவல்லி பமை சொல்லிய சாலிவாகனன் கதை. 32ஆம் நாள் காலையில் எழுந்திருக்கும்போது போஜராஜன் உள்ளம் என்றுமில்லா குதூகலம் நிறைந்திருந்தது. 31 பதுமைகளும் கதைகள் சொல்லி முடித்துவிட்டன. இனி 32வது பதுமை மட்டும்தான் எஞ்சியுள்ளது. அதற்கு மேல் போஜராஜனை தடுத்து நிறுத்தி கதை சொல்ல பதுமை கிடையாது. நித்தியப்படி செய்ய வேண்டிய பூஜைகளை முடித்துக் கொண்டு போஜராஜன் தன் குலதெய்வத்தை மனதில் நினைத்துக் கொண்டு நவரத்தின சிம்மாசனத்தில் ஏறத் தொடங்கினான். அந்த அதிசய சிம்மாசனத்தின் 32வது படியில் காவலிருந்த ஞான பிரகாசவல்லி என்னும் பதுமை கலீரெனச் சிரித்து நில்லும் போஜராஜரே, எங்கள் விக்ரமாதித்த பூபதியைப் போன்ற வேந்தரன்றோ இச்சிம்மாசனம் ஏறி அமரலாம் என்றது. பதுமையே இதுகாரும் விக்ரமாதித்தன் பிறந்தது முதல் அவன் சகல சௌபாக்கியங்களுடன் ஆட்சி புரிந்த வரையில் 31 பதுமைகளும் தெவித்தன. விக்கிரமன் எவ்விதம் இப்பூவுலக வாழ்வை நீத்தான் என்பதைத் தெரிந்து கொள்ள ஆவலுள்ளவனாயிருக்கிறேன். அதைத் தெரிவிப்பாயா என்று போஜராஜன் பதுமையை பார்த்துக் கேட்க பதுமையும் அதற்கிணங்கி சொல்லத் தொடங்கியது. காவேரி நதி தீரத்திலே பல்லாண்டுபுரி என்னும் நகரம் ஒன்று உண்டு. அந்நகரத்திலே இராமகிருஷ்ண அவதானி என்பவன் இருந்து வந்தான். அவன் சகல கலைகளையும் படித்து தேர்ச்சி பெற்றிருந்தான். யுக்த வயதில் அவனுக்கு திருமணம் நடந்தது. அப்போது அவரது ஜாதகத்தை பரிசீலனை செய்தபோது 12 வருடம் கழித்து சித்திரை மாதம் 15ஆம் தேதி சக்கிரவாரம் ரோகிணி நட்சத்திரத்தில் இரவு 12 நாழிகையில் அவன் எந்த பெண்ணுடன் கூடினாலும் அதனால் பிறக்கும் பிள்ளை அரசனாவான் என்று தெரிந்தது. அதன் மீது அவனும் தேச யாத்திரை கிளம்பி புண்ணிய கஷேத்திரங்களைச் சுற்றிக் கொண்டு 12 வருடம் கழித்து திரும்பி வந்தான். அப்போது காவிரியில் இருகரையும் புரண்டு வெள்ளம் ஓடிக்கொண்டிருந்தது. அன்றைய இரவு தவறிவிட்டால் அவன் ஜாதகத்தில் குறிக்கப்பட்ட சுப முகூர்த்தம் தவறிவிடும். அக்கரைக்குப் போக வழியில்லாது தவித்துக் கொண்டு நின்றான். அந்தக் கரையில் வேதகிரி என்றொரு சிற்றூர் இருந்தது. அவ்வூரில் உள்ள கிராம வேளான் என்னும் குயவன் ஆற்றங்கரையில் தவித்து நிற்கும் ராமகிருஷ்ண அவதானி அருகில் சென்று விசாரித்தான். ஐயா, இன்றைய இரவு நான் எந்த பெண்ணுடன் கூடினாலும் அதன் மூலம் பிறக்கும் குழந்தை பூமண்டலத்தின் தன்னிகரில்லா அரசனாகும்.
என்னை எதிர்பார்த்து என் மனைவியும் சுற்றத்தாரும் காத்திருப்பார்கள். நதியிலோ வெள்ளம் புரண்டு வந்து என்னை அக்கறை செல்ல முடியாதபடி தடுக்கிறது என்று இராமகிருஷ்ண அவதானி வருத்தத்தோடு தெரிவித்தான். அதைக் கேட்ட குயவன், சுவாமி வருந்தாதீர்கள், எனக்கொரு புத்திரியுண்டு, அவள் யுக்த வயதை அடைந்துவிட்டாள் என்று மஞ்சள் நீராடி மணநாளிரவிற்கு ஏற்றவளாயிருக்கிறாள். தாங்கள் விரும்பினால் அவளுடன் இன்றைய இரவு தங்கிவிட்டு புத்திர பாக்கியமளித்து நாளை காலையில் வெள்ளம் வடிந்ததும் செல்லுங்கள் என்று வேண்டினான். அவதானியும் அதற்கிணங்கி அன்றைய இரவு அவனுடைய புத்திரியுடன் இன்புற்றிருந்துவிட்டு அதிகாலையில் புறப்பட்டுச் சென்றான். குயவன் புத்திரியான அன்னபூரணியும் கர்ப்பமுற்று அழகிய ஆண் குழந்தை ஒன்றை பெற்றெடுத்தாள். சாலிவாகனன் என்று பெயரிடப்பட்ட அக்குழந்தை வளர்ந்து பெரியவனானான். தன் தாத்தாவுடன் அவன் களிமண்ணால் பொம்மைகள் செய்யக் கற்றுக்கொண்டான். குதிரை, யானை, இரதம், போர்வீரர்கள் போன்ற பொம்மைகளை லட்சக்கணக்கில் செய்து வீட்டைச் சுற்றிலும் நிறுத்தி வைப்பான். நாளடைவில் சாலிவாகன் சகல கலைகளையும் கற்றுத் தேர்ந்தான். அவனுடைய அறிவையும் சாமர்த்தியத்தையும் கண்ட பலர் அவனைக் கௌரவித்தனர். சிறிது காலத்துக்கெல்லாம் சாலிவாகனன் மைசபுரியே ஆண்டு வந்த விசுவநாத ராஜனுக்கு இரண்டாம் மந்திரியாக நியமிக்கப்பட்டான். சைமபுரிராஜன் விக்ரமாதித்தனுக்கு கப்பம் கட்டி வந்தான். சாலிவாகனன் கப்பத்தை நிறுத்திவிட்டான். இதைக் கேள்வியுற்ற விக்ரமாதித்தன் கப்பம் கேட்டு தூதுவரை அனுப்பி வைத்தான். என்னை வெற்றி கொண்டு கப்பம் பெற்றுக் கொள்ளட்டும் என்ற சாலிவாகனன் தூதுவரிடம் வீராவேசத்துடன் சொல்லி அனுப்பினான். அதனால் கோபம் கொண்ட விக்ரமாதித்தன் தன் படைகளை திரட்டிக் கொண்டு மைசபுரியை நோக்கி சென்றான். சாலிவாகனன் வேதகிரியில்தான் செய்து வைத்திருந்த பொம்மைகளை எடுத்து வந்து நகரைச் சுற்றிலும் வைத்தான். விக்ரமனின் படைகள் அருகில் நெருங்கியதும் சாலிவாகனன் அப்பொம்மைகளின் மீது தண்ணீர் தெளித்து மந்திரோச்சாடனம் செய்தான். உடனே அத்தனை பொம்மைகளும் உயிர் பெற்றெழுந்து விக்ரமனின் படைகளின் மீது பாய்ந்து துவம்சம் செய்து நிர்மூலமாக்கின. அதைக் கண்ட விக்ரமாதித்தன் தன்னுடைய 2000 வருட ஆயுட்காலம் முடிந்து சாகுங்காலம் நெருங்கிவிட்டதை உணர்ந்தான். உடனே பட்டியுடன் வேதாளத்தின் மீது ஏறிக்கொண்டு உஜ்ஜயினி நகரம் வந்தான். பத்திரகாளி அம்மனைக் கண்டு தரிசித்து வேதாளத்தின் சாபத்தை நீக்கி அவனை மனித உருவம் எடுக்கச் செய்து பழைய ஸ்தானிக பதவிக்குச் செல்லுமாறு அனுப்பி வைத்தான். பிறர் தன் உயிரைக் கவருவதை விரும்பாத பட்டி ஐம்புலன்களை அடக்கி உயிரை விட்டான். விக்கிரமனும் பட்டியும் ஆகாய மார்க்கமாக தப்பிச் செல்வதைக் கண்ட சாலிவாகன் மண்ணால் ஓர் அஸ்திரம் செய்து மந்திரம் உச்சரித்து விக்கிரமனின் தலையை அறுத்து வருமாறு அனுப்பினான். காளி கோயிலில் நின்றிருந்த விக்ரமாதித்தனின் தலையை அறுத்துத் தள்ளிவிட்டு அஸ்திரம் திரும்பிச் சென்றது.
விக்ரமாதித்தனின் துண்டிக்கப்பட்ட தலை அரண்மனைக்கு பறந்து சென்று அவனுடைய அந்தப்புற ராணிகளின் மத்தியில் போய் விழுந்தது. அதைக் கண்ட அவர்கள் வருந்தி அவன் உடலை தேடி கண்டுபிடித்து சிதை மூட்டி அதில் விழுந்து உயிரை விட்டார்கள். அப்பால் சாலிவாகனன் உஜ்ஜயினியை கைப்பற்றிக் கொண்டு பல காலம் நீதி நெறியுடன் ஆண்டு வந்தான். கதையை முடித்த பதுமை போஜராஜனை நோக்கி மேலும் சொல்லியது, மகாராஜனே, தாங்களும் சாதாரணமான மனிதர் அல்ல. நீங்களும் விக்ரமாதித்தனும் நாராயணரின் அவதாரங்களே. இந்த சமயத்தில் உங்களுக்கு இணையாக வேறு அரசன் இப்பூ உலகில் கிடையாது. நீங்கள் மாசற்ற நடத்தை உடையவர்கள். சகல கலைகளிலும் தேர்ச்சி பெற்றவர். உதாரகுணமுள்ளவர். உங்களுடைய கருணையினால் நாங்கள் 32 பேர்களும் சாப விமோசனம் அடைகிறோம். எங்கள் சாபம் தீர்ந்தது. என்ன சொல்லுகிறாய்? நீங்கள் அனைவரும் சாபத்தினால் இவ்வுருவை அடைந்தீர்களா? நீங்கள் யார்? உங்களை யார் சபித்தது? எல்லாவற்றையும் விவரமாகச் சொல் என்று போஜராஜன் கேட்டான். போஜராஜனே, நாங்கள் 32 பேர்களும் பார்வதி தேவியின் தோழிமார்கள். ஒரு சமயம் நாங்கள் தேவியுடன் இருக்கும் சமயத்தில் ஈசுவரன் அங்கு வந்து சேர்ந்தார். அவர் ஆசை நிறைந்த கண்களுடன் எங்களை நோக்கியதைக் கண்ட தேவி கோபம் கொண்டவளாய் எங்களை பின்வருமாறு சபித்தாள். என் கணவர் வருவதை அறியாமல் அவரெதிரில் அசைவற்றிருந்ததற்காக நீங்கள் உயிரற்ற பதுமைகளாக உருமாறி இந்திரனுடைய சிம்மாசனத்தை அடைவீர்களாக. அதன் மீது நாங்கள் அனைவரும் தேவியின் பாதார விந்தத்தில் விழுந்து வணங்கி எங்களைக் காப்பாற்றுமாறு கெஞ்சினோம். தேவியும் எங்கள் மீது கருணை கொண்டவளாய் சாபத்திலிருந்து விமோசனம் அடையும் வழியையும் தெரிவித்தாள். விக்ரமாதித்த ராஜன் இந்திரனிடமிருந்து இந்த அதிசய சிம்மாசனத்தை பரிசாகப் பெற்று பூவுலகத்துக்கு நீதி தவறாமல் பரிபாலனம் செய்து சிவபதத்தை அடைந்து பிறகு மண்ணிலே புதைந்து கிடக்க வேண்டுமென்றும் பிற்பாடு போஜராஜனால் சிம்மாசனம் கண்டு எடுக்கப்பட்டதும் அவனுக்கு விக்கிரமனின் குண விசேஷங்களை கதையாகத் தெரிவித்து வரும்போது சாப விமோசனம் ஏற்படுமென்றும் தெரிவித்தான். அதுபோல் தாங்கள் 32 பதுமைகளாகி இச்சிம்மாசனத்தின் படிகளில் காவற் பதுமைகளாக நின்றோம். விக்ரமாதித்தன் 2000 வருடம் இப்பூமியில் பிரசித்தி பெற்று விளங்கி சிவபக்தியடைந்த பிறகு உஜ்ஜயினி மாகாளிபுரத்தில் சில காலத்திற்கு முன்பு மண்மாரி பெய்து நாடு காடு மேடாகியது. இந்த சிம்மாசனம் மண்ணிற்குள் புதைந்து விட்டது. பிறகு நீர் வந்து இச்சிம்மாசனத்தை கண்டுபிடித்தீர். போஜராஜரே, எங்களுக்கு சாப விமோசனம் ஆகிவிட்டது. ஆகவே எங்களுக்கு விடை கொடுங்கள். உங்களுக்கு தேவையானவற்றை தெரிவியுங்கள் என்று பதில் அளித்தது.
பதுமையே, எனக்கு என்ன குறை இருக்கிறது? அளவற்ற ஐசுவரியங்கள் மலை போல குவிந்திருக்கையில் குறை என்ன? ஆனால் மற்றவர்களுக்காக ஒரு வரம் கேட்கிறேன். எவனொருவன் விக்ரமாதித்தனின் பராக்கிரமச் செயல்களையும் உதார குணங்களையும் கேட்கிறானோ அன்றி சொல்கிறானோ அவனுக்கு பலம், கீர்த்தி, துணிவு, மேன்மை மற்றும் அநேக நற்குணங்கள் விருத்தி அடையும் அருள வேண்டும். அரசனின் வீர தீர பராக்கிரமங்கள் என்றும் அழியாமல் இப்பூ உலகில் நிரந்தரமாய் உலவி வரவேண்டும். அவற்றைக் கேட்பவர்கள் பூதம், பிரேதம், பிசாச்சு, வேதாளம், மோகினி ஆகிய கணங்களால் எவ்வித ஆபத்துமின்றி வாழ்ந்து வரவேண்டும் என்று போஜராஜன் பிரார்த்தித்தான். அவ்வாறே நடக்கட்டும் என்று பதுமைகள் அருளின. போஜராஜன் சிம்மாசனத்தை விட்டு கீழிறங்கினான். நவரத்தினங்கள் பதிக்கப்பெற்ற மகேஸ்வரனின் தங்கச் சிலையை வரவழைத்து சிம்மாசனத்தில் அமர்த்தினான். பிறகு மகிழ்ச்சியால் உள்ளம் நிறைந்தவனாய் மகேசுவரனுக்கு பூஜையை தொடங்கினான். பூஜை முடிந்து கற்பூர ஆராதனையும் முடிந்தது. அப்போது அனைவரும் வியந்து காணும் அதிசயம் ஒன்று நிகழ்ந்தது. தரையிலே வைக்கப்பட்ட அதிசய சிம்மாசனம் தனி இருக்கையை விட்டு மெல்ல உயரக் கிளம்பியது. பதுமைகள் 32 பேரும் அரசனை வாழ்த்தி ஆசீர்வதித்தன. போஜராஜன் கைகளைக் குவித்து வானிலே உயர்ந்து செல்லும் சிம்மாசனத்தை வணங்கினான். சிறிது நேரத்துக்கெல்லாம் சிம்மாசனம் தேவலோகம் நோக்கிச் சென்று வானவீதியில் மறைந்துவிட்டது. அதற்குப் பிறகு பல வருஷ காலம் போஜராஜன் நீதிநெறி தவறாமல குடிமக்களை அன்புடன் ஆதரவுடனும் பாதுகாத்து இராஜ்ய பரிபாலனம் செய்து வந்தான். முற்றும்.